உங்கள் வாடிக்கையாளர் சேவையை WhatsApp இல் கையாளரன் கோங் ஹாஸ்டது செய்வதை விரும்புகிறீர்களா? இந்த வீடியோவில் ஓபன் AI உடன் இணைக்கப்பட்ட Callbell chatbot ஐ பயன்படுத்தி எவ்வாறு சுலபமாக பாரம்பரியமாக இணைக்கலாம் என்பதை காண்பிக்கிறேன். முக்கியமாக நீங்கள் எதையும் நிரலாக்க தேவையில்லை. ஆஃபிற்கு வருவோம். Callbell என்பது என்ன என்பதை புரிந்து கொள்வதில் இருந்து தொடங்கலாம். இது உங்களது WhatsApp, Instagram, Facebook மற்றும் Telegram செய்திகள் அனைத்தையும் ஒரே இடத்தில் மையப்படுத்தும் ஒரு தளம். இப்பொழுது செயற்கை நுண்ணறிவுடன் ஒருங்கிணைந்ததால் இயற்கை மொழியில் பதிலளிக்கும் உங்கள் வாடிக்கையாளர்களை புரிந்து கொள்வதோடு கேள்விகளை தானாகவே தீர்க்கும் ஒரு சாட்பாட்டை உருவாக்கலாம். இவ்வாறு ஐஏ உதவியுடன் ஒரு குழு முழுவதற்குமான வாடிக்கையாளர் சேவையை எளிதாகவும் சிக்கலற்ற நிலையிலும் வழங்கவும் மேலாண்மை செய்யவும் முடியும். இது உன் குழுவின் பணியை எளிதாக்குகிறது, பதில் நேரத்தை மேம்படுத்துகிறது, அதிக வாங்குதல் தங்குதன்மை மற்றும் அதிக பதில் சதவீதம் அளிக்கிறது. ஆனால் நீ கேட்பாயாக, இது எப்படி செயல்படுகிறது? சரி, அடிப்படையை பார்த்தவரை மாறுவோம். முதலில் chatbot பின்பற்ற வேண்டிய அறிவுறுத்தல்களை வரையறுத்து வையுங்கள். அதாவது பயனர் கேள்விகளுக்கு பதிலளிக்க, வழிகாட்ட மற்றும் முக்கியமான தரவுகளை மேற்கொள்ள பலம் வாய்ந்த ஒரு முன்குழை கூட்டமைக்கவும். முக்கியமாக உங்கள் நுண்ணறிவு படைத்த அமைப்பிற்கு தொடர்பின் விதிகளை ஏற்படுத்தவும். பின்னர் உங்கள் Callbell கணக்கை ஓபன் AI APIக்கு சாதாரண இன்டிகிரேஷன் மூலம் இணைக்கவும். கீழே விளக்கத்தில் டுடோரியல் விட்டு உள்ளோம். அதே வேளையில் தற்போது திரையில் எப்படி செய்வதை காணலாம். மற்றும் முடிந்துவிட்டது. உங்களின் பாடு செயல்பாட்டில் உள்ளது. சில வினாடிகளில் பதிலளிக்கிறது மற்றும் உங்கள் வாடிக்கையாளர்களின் அனுபவத்தை மேம்படுத்துகிறது. இங்கே திரையில் நீங்கள் திறம்பட ஒரு வாடிக்கையாளர் நேரத்தை கேட்டுக்கொள்ளும் போது எவ்வாறு மேலும் ஆர்வமுள்ள பதிலளிக்கிறது என்பதை தெளிவாக காணலாம். இப்போது இதெல்லாம் எதற்காக என்பதை நீ பக்தியுடன் கேள்விப்படுவாய். முதலில் நமக்கு நொடிகளிலேயே பதில்கள் கிடைக்கின்றன, வேலை நேரத்திற்கு புறமிருந்தும். இதனால் உங்கள் சாத்தியமான வாடிக்கையாளர்கள் எப்போதும் கவனிக்கப்பட்டு நிலைக்கின்றனர். இரண்டாவது, உங்கள் குழுவுக்கு நேரத்தை மிச்சம் செய்கிறது. மூன்றாம், அதிகமான வாடிக்கையாளர் திருப்தி மற்றும் உங்கள் வணிகத்திற்கான அதிக சந்தைப்படுத்தும் வாய்ப்புகள். கடைசியாக, இப்போது குறைவான முக்கியத்துவம் இல்லை. செயற்கை நுண்ணறிவு ஆதரவு முழுமையாக தனிப்பயனாக்க இயலும். மேலும் தொழில்நுட்ப நிபுணராக இருக்க தேவையில்லை. நீங்கள் பார்த்தது போல் இவை அனைத்து பயன்களும் புத்திமதி தொழில்நுட்பம் மூலம் சாத்தியமாகின்றன. மேலும் இதன் மூலம் தங்கள் வணிகத்தின் மறுமலர்ச்சியை குறுகிய நேரத்தில் அதிகப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கிறது. மேலும் உங்கள் விநியோகம், உங்கள் குறியீடு, உங்கள் கொள்கைகள் அல்லது செயல்முறைகளை குறித்த தங்களுக்கு தேவையான தகவல்களை பாப்டிற்கு சொல்லித் தரலாம் என்று நினைவில் கொள்ளவும். நீங்கள் செய்ய வேண்டியது வெறும் இயல்பான மொழியில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதை எழுதுவதுதான். உன்னுடைய வர்த்தகத்தின் நோக்கத்தை குறிக்க ChatGPT ஐ பயன்படுத்துவது ஒரு மிகச்சிறந்த குறிப்பாகும். அதனை உன்னுடைய வர்த்தகத்தின் தகவலுடன் அனைத்து விஷயங்களையும் மேம்பட ஆப்டிமைஸ் கர்னா AI கேட்டு பெறலாம். உதாரணமாக, ஒரு வாடிக்கையாளர் அனுப்பல்களை பற்றி கேட்டால் எங்கள் நேரங்கள் மற்றும் விலைப்பட்டியல் மூலம் பதிலளித்தால் சிலந்தை.
எரி ஒரு புகார் வாய்ப்பு உள்ளது, மன்னிப்பு கேட்டுக்கொண்டு கூடுதல் விவரங்களை கேளுங்கள். கண்ணியில் ஐஏ சில கேள்விகளுக்கு அல்லது சூழ்நிலைகளுக்கு எப்படி பதிலளிக்கின்றன என்பதைக் கொண்டு மாற்றங்களை செய்யலாம் என்று நினைவிலும். முதலுதவிக்கு வாசகனில் இது ஒரு கடினமான வேலை. பிராம்ப்ட் சீராக தீட்டிக்கொண்டு பிழையற்றதாக்கும் வரை. இந்த முறையில் ஒவ்வொரு தருணத்திலும் ஏஐ என்ன செய்ய விதியிட வேண்டும், எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளும். இப்போது நீங்கள் அதை சோதிக்க விரும்பினால் எங்கள் இணையதளமான callbell.eu செல்கின்றீர்கள். உங்கள் இலவச கணக்கை உருவாக்குங்கள். அங்கே இருந்து உங்கள் WhatsApp கணக்கை இணைத்து உங்கள் ஐஏ போட்டை நிமிடங்களில் அமைக்க ஆரம்பிக்கலாம். இணைப்புகள் மற்றும் பயிற்றாரிகளை விளக்கத்தில் விட்டுள்ளேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சந்தா செய்யுங்கள் மற்றும் மேலும் இத்தகைய பயிற்றாரிகளுக்கு பள்ளியை பெல் இயக்குங்கள். வணக்கம்.